mullaitivu muththayankattu இராணுவ முகாமிற்கு சென்றிருந்த நிலையில் காணாமல் போயிருந்த இளம் குடும்பஸ்தர் இன்று காலை அந்த முகாமிற்கு அருகில் உள்ள குளத்தில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அந்த நபரை இராணுவத்தினர் தான் முகாமில் தடுத்து வைத்து தாக்குதல் மேற்கொண்டு அதன் பின்னர் அவரை கொலை செய்து இன்று காலை அந்த குளத்தில் சடலமாக அவரை வீசியுள்ளதாக அந்த பகுதி மக்களும் அந்த இறந்தவருடைய உறவினர்களும் பகிரங்க குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் நீதிவானுடைய உத்தரவுக்கு அமைய விசாரணைகளை மேற்கொண்டுள்ள போலீசார் அந்த இராணுவ முகாமினைச் சேர்ந்த 5 இராணுவ சிப்பாய்களை கைது செய்துள்ளனர். இதற்கு மேலாக இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மேற்கொண்டு வருகின்ற விசாரணைகளில் இருந்து இந்த கொலைக்கான காரணம் என்ன என்பது சம்பந்தமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவ்வாறு வெளியாகியுள்ள அந்த தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாகவும், mullaitivu mulliyavalai police நிலையத்திற்கு தாயாருடன் முறைப்பாடு செய்ய சென்றிருந்த 10 வயது சிறுமி மீது மூர்க்கத்தனமான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை அந்த police நிலையத்தில் இருந்த போலீசாரை மேற்கொண்டுள்ளனர். அந்த சிறுமி மீது போலீசார் மேற்கொண்டுள்ள அந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாகவும் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். mullaitivu மாவட்டத்தில் உள்ள muththayankattu இடதுகரை பகுதியில் உள்ள இராணுவ முகாமிற்கு, அதாவது 63வது படைப்பிரிவினை சேர்ந்த இராணுவ முகாமிற்கு சென்றிருந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று காணாமல் போயிருந்தார். இவ்வாறு காணாமல் போயிருந்த அந்த இளம் குடும்பஸ்தர் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அதாவது அந்த இராணுவ முகாமிற்கு அருகில் உள்ள muththayankattu குளத்திலிருந்து இன்று அதிகாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த இளம் குடும்பஸ்தர் அந்த இராணுவ முகாமிற்கு சென்றிருந்த நிலையில் காணாமல் போயிருந்தது சம்பந்தமாகவும் அவர் தொடர்பிலான தகவல்களை வழங்க கோரி அந்த இராணுவ முகாமினை முற்றுகையிட்டு பொதுமக்கள் நடத்தியிருந்த போராட்டம் சம்பந்தமான பதிவுகளை நான் நேற்றைய வீடியோவில் தந்திருந்தேன். இதன் தொடர்ச்சியாக அந்த இராணுவ முகாமிற்கு சென்றிருந்த இளம் குடும்பஸ்தர் இன்று அதிகாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவமானது mullaitivu பகுதியில், அதாவது அங்கு வாழக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தினை ஏற்படுத்தியுள்ளது. முல்லைத்தீவில் வாழக்கூடிய மக்களிடையே இந்த சம்பவம் ஏன் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றால், இந்த சம்பவம் தொடர்பாக police நடத்தி வருகின்ற விசாரணைகளில் இருந்து பல்வேறு வகையான தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்த இளம் குடும்பஸ்தர், அதாவது சடலமாக மீட்கப்பட்டிருந்த இளம் குடும்பஸ்தர் மேலும் 4 பேருடன் சேர்ந்து அந்த இராணுவ முகாமிற்கு சென்றிருந்தார். அதாவது நேற்று முன்தினம் சென்றிருந்தார். அவர்கள் தானாக அந்த இராணுவ முகாமிற்கு சென்றிருக்கவில்லை என்றும், குறிப்பாக அந்த இராணுவ முகாம் வேறு பகுதிக்கு மாற்றப்படுகின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த சில தினங்களாக அதற்கான நடவடிக்கைகளை இராணுவத்தினர் முன்னெடுத்து வருகின்றனர். குறிப்பாக அந்த படை முகாமில் உள்ள பொருட்கள் மற்றும் படை முகாமிற்கு சொந்தமான சில ஆதனங்களை அங்கிருந்து அகற்றுகின்ற நடவடிக்கைகளை, அதாவது வேறு பகுதிகளுக்கு மாற்றுகின்ற நடவடிக்கைகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டிருந்தனர். இவ்வாறான நிலையில் அந்த இராணுவ முகாமில் கடமையாற்றுகின்ற இராணுவ சிப்பாய் ஒருவர் அந்த பகுதியில் உள்ள, அதாவது muththayankattu இடதுகரை பகுதியில் உள்ள ஜீவநகர் என்கின்ற கிராமத்தில் வசிக்கின்ற ஒரு நபருக்கு தொலைபேசி ஊடாக அழைப்பினை ஏற்படுத்தி தாங்கள் அந்த முகாமினை விட்டு வெளியேற உள்ளதாகவும், இதனால் அங்கு இருக்கின்ற வேலைகள், அதாவது தகரங்களை கலட்டி உதவி செய்து தருமாறும், அந்த இராணுவ முகாமில் தங்களுக்கு தேவையற்ற பொருட்கள் இருப்பதாகவும் அதனை நீங்கள் எடுத்துச் சென்று பயன்படுத்த முடியும் என்ற ஒரு தகவலை வழங்கியுள்ளார். இதன் அடிப்படையில் அந்த இராணுவ சிப்பாய் தொலைபேசியூடாக அழைத்த அந்த நபரும் மேலதிகமாக 4 பேரும் அந்த இராணுவ முகாமிற்கு நேற்று முன்தினம் மாலை சென்றுள்ளனர். இவ்வாறு அந்த இராணுவ முகாமிற்கு சென்றிருந்த அந்த 5 பேர் மீதும் அங்கு ஏற்கனவே கூடியிருந்த 20க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் தாக்குதல் மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளனர். குறிப்பாக தடிகள் பொல்லுகளுடன் அவர்களை துரத்தி துரத்தி தாக்குகின்ற நடவடிக்கைகளை அவர்கள் திடீரென ஆரம்பித்ததால் அந்த இராணுவ முகாமிற்கு சென்றிருந்த அந்த 5 நபர்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் 4 திசை பக்கங்களிலும் ஓட ஆரம்பித்துள்ளனர். இவ்வாறு இராணுவத்தினர் மேற்கொண்டிருந்த அந்த தாக்குதலில் இருந்து தப்பிக் கொள்வதற்காக அங்கிருந்து ஓடியிருந்த அந்த நபர்களில் 4 பேர் தங்களுடைய வீடுகளுக்கு போய் சேர்ந்துள்ளனர். இருப்பினும் ஒருவர் அந்த இராணுவ முகாமிற்குள் காணாமல் போயிருந்தது அவர்களுக்கு பின்னரே தெரிய வந்திருந்தது. இதன் அடிப்படையில் அந்த நபர் தொடர்பான தகவல்களை அவருடைய உறவினர்களுக்கு அந்த இராணுவ முகாமில் இருந்து தப்பி வந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் அந்த இராணுவ முகாமிற்கு சென்றிருந்த உறவினர்கள் மற்றும் ஊர் மக்கள் தங்களுடைய உறவினர் ஒருவர் இந்த இராணுவ முகாமிற்கு காணாமல் போயுள்ளார் என்பது தொடர்பாகவும் அங்கு நடந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாகவும் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் அந்த தகவல்களை, அதாவது பொதுமக்கள் தெரிவித்திருந்த அனைத்து தகவல்களையும் மறுதளித்திருந்த இராணுவத்தினர் அங்கு எந்த விதமான சம்பவங்களும் நடைபெறவில்லை என்றும், தாங்கள் ஒருவர் மீது தாக்குதலை மேற்கொள்ளவில்லை என்றும், ஒருவரையும் இந்த இராணுவ முகாமிற்குள் தடுத்து வைக்கவில்லை என்பதனையும் தெரிவித்திருந்தனர். இருப்பினும் இராணுவத்தினர் மேற்கொண்டிருந்த தாக்குதல் சம்பவத்திற்கு கண்கண்ட சாட்சியாக இருந்த அந்த இராணுவ முகாமில் இருந்து தப்பி வந்த 4 பேருடைய வாக்குமூலங்களின் அடிப்படையில் இது சம்பந்தமாக mullaitivu police நிலையத்தில் ஒரு முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரமும் இராணுவத்தினர் அது சம்பந்தமான தகவல்களை, அதாவது அங்கு காணாமல் போயிருந்த நபர் தொடர்பிலான தகவல்களை வெளிவர மறுத்திருந்தனர். இவ்வாறான நிலையில் தான் நேற்று இரவு வரை அந்த முகாமினை முற்றுகையிட்டு, அதாவது அந்த இராணுவ முகாமினை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தினை நடத்தி வந்திருந்தனர். நேற்று நள்ளிரவு வரை அந்த போராட்டம் நீடித்திருந்த நிலையிலும் அங்கு காணாமல் போயிருந்த அந்த நபர் தொடர்பிலான தகவல்களை வழங்குவதற்கு இராணுவம் தொடர்ச்சியாக மறுத்து வந்திருந்தது. இந்த போராட்டமானது ஒரு பக்கம் நடந்து வந்திருந்த நிலையில் மறுபகுதியில் அந்த காணாமல் போன இளம் குடும்பத்தரை தேடுகின்ற நடவடிக்கைகளில் உறவினர்கள் மற்றும் ஊர் மக்கள் இணைந்து முன்னெடுத்திருந்தனர். குறிப்பாக அந்த muththayankattu குளத்தில் தேடுகின்ற நடவடிக்கைகளை அவர்கள் முன்னெடுத்திருந்தனர். வலைகளை கொண்டு அவரை தேடுகின்ற நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டிருந்தனர். குறிப்பாக அவர் குளத்திற்குள் புதைந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் வலைகளை கொண்டு அவரை தேடுகின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். இருப்பினும் அந்த தேடுதல் நடவடிக்கையின் போது அவர் தொடர்பிலான தகவல்கள் ஏதும் கிடைக்கப்பட்டிருக்கவில்லை. இதே போன்று அந்த muththayankattu பகுதிக்கு அருகிலுள்ள வனப்பகுதியிலும் அவர்கள் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இதன் போதும் அந்த காணாமல் போன நபர் தொடர்பிலான எந்த விதமான தகவல்களும் அந்த ஊர் மக்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கவில்லை. இவ்வாறான தேடுதல் நடவடிக்கைகளின் போது எந்த விதமான தகவல்களும் அந்த காணாமல் போன நபர் தொடர்பிலாக கிடைக்கப்பெறாததை அடுத்து இராணுவ முகாமிற்குள் தான் அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்பதனை உறுதிப்படுத்திய பொதுமக்கள் அங்கு நடைபெற்றிருந்த போராட்டத்தினை வீரியப்படுத்தி இருந்தனர். குறிப்பாக இராணுவத்தினருடன் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன் போதும் இராணுவத்தினரால் ஒரு இளைஞர் அங்கு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். அந்த தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட இளைஞரையும் அவர்கள் படை முகாமிற்கு இழுத்துச் செல்லுகின்ற நடவடிக்கைகளில் இராணுவத்தினர் நேற்று இரவு ஈடுபட்டிருந்தனர். இருப்பினும் அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் அவரை இராணுவ முகாமிற்கு இழுத்துச் செல்லாதவாறு அவரை காப்பாற்றி அங்கிருந்து மீட்டு அவரை சிகிச்சைகளுக்காக mullaitivu மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தனர். அந்த mullaitivu மாவட்டத்தில் சிகிச்சை பெற்று வருகின்ற அந்த இளைஞருக்கு முதுகு பகுதியில் பலத்த தாக்குதல் காயங்கள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான ஒரு பதட்டமான சூழ்நிலை அங்கு நிலவி வந்திருந்த நிலையில் muththayankattu குளக்கரை பகுதியில் ஒருவருடைய சடலம் இருப்பது அங்கு ஊர் மக்களால் இன்று அதிகாலை அவதானிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் உடனடியாகவே இது சம்பந்தமாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இந்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்றிருந்த mullaitivu போலீசார் அந்த சடலம் மிதந்து காணப்பட்டிருந்த அந்த குளக்கரை பகுதியினை குற்றப்பிரதேசமாக பிரகடனப்படுத்தி அங்கு ஆய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். குறிப்பாக அங்கு ஏதேனும் தடயங்கள் இருக்கின்றனவா என்பது சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தனர். இதன் பின்னர் அந்த சடலம் அடையாளம் காணப்பட்டுள்ள இடத்திற்கு mullaitivu மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதவான் தானா பிரதிவன் வருகை தந்திருந்தார். அவ்வாறு வருகை தந்த நீதவான் அந்த சடலம் மீதான விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். இவ்வாறான விசாரணைகளை முன்னெடுத்திருந்த அந்த நீதவானிடமும் அங்கிருந்த போலீசாரிடமும் அந்த ஊர் மக்களும் அந்த சடலமாக மீட்கப்பட்டவருடைய உறவினர்களும் பல்வேறு வகையான தகவல்களை வழங்கியிருந்தனர். குறிப்பாக இந்த குளத்தில் ஒரு நாள் முழுவதுமாக தாங்கள் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொண்டதாகவும் இதன்போது இந்த சடலம் அங்கு காணப்படவில்லை என்றும் இன்று அதிகாலையே இந்த சடலம் இங்கு கொண்டு வந்து போடப்பட்டுள்ளது என்பதனை தெரிவித்திருந்தனர். இதற்கு மேலாக இரவு முழுவதும் அந்த இராணுவ முகாமிற்குள் குறித்த நபர், அதாவது இந்த சடலமாக அடையாளம் காணப்பட்ட நபர் தடுத்து வைக்கப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட பின்னர் கொலை செய்யப்பட்டு இன்று அதிகாலையே அந்த குளத்தில் கொண்டு வந்து அந்த சடலம் வீசப்பட்டதாக நீதவானிடம் அந்த ஊர் மக்களும் அந்த சடலமாக மீட்கப்பட்டவருடைய உறவினர்களும் தெரிவித்திருந்தனர். அவர்களுடைய குற்றச்சாட்டினை செவிமடுத்திருந்த நீதவான் இது சம்பந்தமான வாக்குமூலங்களை பதிவு செய்து விரிவான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு போலீசாருக்கு ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தார். இதற்கு மேலாக அந்த சடலத்தினை மீட்டு பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு ஒப்படைக்குமாறு ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருந்தார். இதன்படி அந்த சடலம் அங்கிருந்து மீட்கப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதாவது பிரேத பரிசோதனை நடத்துவதற்காக சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் போலீசாருக்கு பொதுமக்கள் மற்றும் அந்த சடலமாக மீட்கப்பட்டிருந்தவருடைய உறவினர்கள் வழங்கியிருந்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்டிருந்த mullaitivu போலீசார் அந்த இராணுவ முகாம், அதாவது muththayankattu குளத்துக்கு அருகிலுள்ள 63வது படையணியினைச் சேர்ந்த இராணுவ முகாமில் கடமையாற்றுகின்ற 5 இராணுவ சிப்பாய்களை இன்று மாலை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களிடம் தொடர்ச்சியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அவர்களிடமிருந்தும் இது சம்பந்தமான வாக்குமூலங்களை பெறுகின்ற நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களிடம் வாக்குமூலங்கள் பெறுகின்ற நடவடிக்கைகள் மற்றும் அவர்களிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளின் பின்னர் அவர்கள் mullaitivu மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ள அந்த உயிரிழந்தவருடைய சடலம் மீதான பிரேத பரிசோதனை தொடர்பிலான அறிக்கை நீதிமன்றத்தில் நாளை தாக்கல் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் போதும் நீதிமன்றத்தினால் சில உத்தரவுகள் பிறப்பிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக கைது செய்யப்பட்டிருந்த அந்த 5 இராணுவ சிப்பாய்கள் மீதான கட்டளைகள் சில பிறப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த வழக்கு விசாரணைகளின் போது mullaitivu மாவட்டத்தினை சேர்ந்த அதிகளவிலான சட்டத்தரணிகள் மக்கள் சார்பாக மன்றில் ஆஜராக உள்ளதாகவும் அறிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த உயிரிழந்த இளம் குடும்பத்தருடைய கொலை வழக்கானது எதிர்வரும் திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமை திறந்த நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறான விசாரணைகளின் போது இந்த கொலை சம்பவம் தொடர்பிலான மேலதிக தகவல்கள் வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஏனென்றால் அந்த விசாரணைகளின் போது சட்ட வைத்திய அதிகாரியினால் தாக்கல் செய்யப்படுகின்ற, அதாவது பிரேத பரிசோதனை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். அதன் போது மேலதிகமான தகவல்கள் இந்த கொலை சம்பவம் தொடர்பிலாக வெளிவரும் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறான தகவல்களையும் நமது தளத்தினூடாக நீங்கள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். இதே போன்று mullaitivu முள்ளியவளையிலும் இன்று ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. குறிப்பாக தாயாருடன் mulliyavalai police நிலையத்திற்கு முறைப்பாடு செய்வதற்கு சென்றிருந்த 10 வயது சிறுமி மீது அங்கிருந்த போலீசார் மூர்க்கத்தனமான தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். அவர்கள் ஏன் தாக்குதல் மேற்கொண்டுள்ளார்கள் என்றால், குறித்த சிறுமியினுடைய தாயாருடைய உறவினருடைய வீடு ஒன்று mulliyavalai பகுதியில் உள்ளது. குறித்த சிறுமியினுடைய தாயார் அரச ஊழியராக பணியாற்றி வருகின்றார். அவருடைய தந்தையும் அரச ஊழியராக பணியாற்றி வருகின்றார். அவர் வேலை நிமித்தம் வெளி மாவட்டத்தில் தற்பொழுது பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் தங்களுடைய இருப்பை, அதாவது தாங்கள் வசிக்கின்ற பகுதியினை அரச விடுதியில் கழித்து வந்திருந்த அந்த குடும்பத்தினர் தற்பொழுது வேறு பகுதிகளுக்கு மாறுகின்ற நடவடிக்கைகள், அதாவது தாங்கள் வசிக்கின்ற வீட்டினை மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வந்திருந்தனர். இவ்வாறான நிலையில் அரச விடுதியில் இருந்து வெளியேறியிருந்த அந்த தாயும் அந்த சிறுமியும் அந்த தாயினுடைய உறவினர் ஒருவருடைய வீட்டில் சென்று வசித்து வந்துள்ளனர். அந்த உறவினர் சுவிஸ் நாட்டில் வசிப்பவராக இருந்து வந்துள்ளார். இவ்வாறான நிலையில் அவர்கள் அந்த வீட்டினை ஆக்கிரமிக்க போவதாக அந்த சுவிஸ் நாட்டில் வசிக்கின்ற அந்த சிறுமியினுடைய தாயின் உறவினர் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்றிருந்த போலீசார் அவர்கள் இருவரையும், அதாவது அந்த தாயையும் அந்த 10 வயது சிறுமியையும் அங்கிருந்து வெளியேற்றியுள்ளனர். வலுக்கட்டாயமாக வெளியேற்றியுள்ளனர். இவ்வாறு வெளியேற்றப்பட்டிருந்த அந்த தாயும் சிறுமியும் இன்று mulliyavalai police நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்வதற்கு முயன்றுள்ளனர். இருப்பினும் அவர்களுடைய முறைப்பாட்டினை ஏற்க மறுத்திருந்த போலீசார் அந்த தாயை கீழே தள்ளிவிட்டும் சப்பாத்து கால்களால் அந்த 10 வயது சிறுமியை உதைந்தும் வெளியில் தள்ளியுள்ளனர். இதனை அடுத்து அந்த பாதிக்கப்பட்ட தாயால் police அவசர இலக்கத்திற்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் அந்த தொலைபேசி அழைப்பில் பேசியிருந்த police அதிகாரி இது சம்பந்தமான முறைப்பாடினை பதிவு செய்வதற்கு அவர்களை கொழும்புக்கு வருமாறு அழைத்துள்ளார். இதனால் செய்வதறியாத திகைத்திருந்த அந்த தாயும் சிறுமியும் இன்று mulliyavalai police நிலையத்திற்கு முன்பாக நடுவீதியில் இருந்து ஒரு போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். இந்த போராட்டத்தின் அடிப்படையில் இது சம்பந்தமாக மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக மனித உரிமை ஆணைக்குழு கவனம் செலுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இன்று மாலை வரையிலான காலப்பகுதியில் இது சம்பந்தமான மேலதிக நடவடிக்கைகள் எதுவும் இதுவரை எடுக்கப்பட்டிருக்கவில்லை. குறிப்பாக அரசாங்க தரப்பிலும் இது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. police தரப்பிலும் இது சம்பந்தமான ஆக்கபூர்வமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. மனித உரிமை ஆணைக்குழு சார்பாகவும் இதுவரையிலான எந்த விதமான உத்தியோகபூர்வமான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. இவ்வாறான நிலையில் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருந்த அந்த சிறுமி மற்றும் தாயினை அப்பகுதி மக்கள் தங்களுடைய அரவணைப்பில் வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான நிலையில் அந்த தாயினையும் சிறுமியினையும் அரவணைத்துக் கொண்டிருந்த அந்த ஊர் மக்களால் இது சம்பந்தமான மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவினர் நாளை சம்பவ இடத்திற்கு வருகை தருவதாக அறிவித்துள்ளனர். அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவின் உத்தியோகத்தர் ஒருவர் அங்கு வருகை தருவதாகவும் அது சம்பந்தமான முறைப்பாட்டினை தாங்கள் பதிவு செய்து மேலதிக நடவடிக்கைகள் எடுப்பதாக உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பிலாக, அதாவது போலீசாருடைய இந்த அராஜகம் சம்பந்தமாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அறியப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக Tamil கட்சிகளைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அரச கட்சியைச் சேர்ந்த, அதாவது npp கட்சியினை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இது சம்பந்தமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவர்கள் தரப்பிலிருந்தும் இதுவரை எந்த விதமான உத்தியோகபூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் இது சம்பந்தமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் போது அது சம்பந்தமான தகவல்களையும் தளத்தின் ஊடாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவ்வாறு வெளியாகக்கூடிய மேலதிக தகவல்களுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.